Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேஸ்டியான ஒரு குஸ்கா ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம இன்றைக்கி குக்கர்லேயே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம இந்த plain biryani எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ குஸ்கா செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் நெய் சேர்க்குறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை, அப்புறம் வந்து ஏலக்காய், ஒரு பெரிய ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பட்டை, அப்புறம் கிராம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சின்ன ஜீரகம், அப்புறம் சின்ன ஏலக்காய் இருக்கு இல்லையா, அந்த ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஸ்டார் அனாஸ் இருந்தால் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பிரியாணிக்கு என்ன சேர்ப்பீங்களோ அந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சிச்சு அப்படின்னா தான் நல்ல வாசனையாக வரும் பார்த்தீங்களா. அந்த ஸ்டேஜில் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வெங்காயம் சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது தான் அந்த பிரியாணிக்கு டேஸ்ட் வரும் கண்டிப்பாக. அதனால வெங்காயம் கண்டிப்பாக நிறையவே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். இது வந்து நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக நீங்கள் உப்பு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். ஸோ அதனால நான் கொஞ்சமாக உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து கொஞ்ச நேரம் நல்லா அந்த கலர் மாறி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே நான் இதில் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நல்ல காரசாரமாக பிடிக்கும் அப்படின்னா பச்சை மிளகாவை நல்லா கீறிட்டு ரெண்டாக கூட சேர்த்துக்கோங்க. அப்போ இன்னும் வந்து நல்லா காரம் வந்து உங்களுக்கு அந்த பிரியாணியில் நல்லா இறங்கி அந்த ஃப்ளேவருமே ரொம்ப நல்லா இருக்கும். சப்போஸ் இல்லை அப்படின்னா லைட்டாக மட்டும் கீறி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் லைட்டாக மட்டும்தான் ஒரு சின்னதாக ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா சேர்த்துட்டு அது வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வெங்காயம் நல்லாவே வந்து ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். ஸோ அதனால கொஞ்சம் இன்னும் டார்க்காகவே வந்துருந்துச்சு. ஸோ இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது நல்லாவே வதங்கி அந்த ஃப்ளேவர் வெளியில் வரட்டும். அதுக்கப்புறமா மற்ற பொருட்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மல்லியும் புதினா ரெண்டுமே நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ புதினா கொஞ்சம் இருக்குது அப்படின்னா அதுக்கு ரெண்டு மடங்கு வந்து மல்லி சேர்த்துக்கணும். ஸோ அதுதான் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா. ஏன்னா நிறைய புதினா சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது வந்து குஸ்கா மாதிரி இல்லாமல் அது வந்து புதினா ரைஸ் மாதிரி மாறிடும். ஸோ அதனால அந்த அளவுக்கு சேர்க்கக்கூடாது. இப்போ புதினா மல்லியெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு பெரிய தக்காளியாக சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் பழுத்த தக்காளியாக எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கலரும் நல்லா இருக்கும். அதே சமயம் சீக்கிரமாகவே நல்லா வதங்கி வரும். ஸோ இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு சிம் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இன்னுமே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு புளிக்காத தயிராக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா புளிக்காத தயிர் சேர்த்திங்க அப்படின்னா தான் அந்த பிரியாணி நல்ல ஒரு வாசமாக உங்களுக்கு கிடைக்கும். புளிச்ச தயிர் சேர்த்திங்க அப்படின்னா அந்த பிரியாணியே வந்து டேஸ்ட் மாறிடும். ஸோ அதனால புளிக்காத தயிர் வந்து சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் மசால் பொடி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ கொத்தமல்லி தூள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். ஸோ அதே மாதிரி உங்களோட காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துட்டு இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம இது கூட வேறு எந்த விதமான மசாலாவும் நம்ம ஆட் பண்ண வேண்டாம். ஸோ அந்த மாதிரி செஞ்சாலே உங்களுக்கு பாய் வீட்டு பிரியாணி மாதிரி இது நல்லாவே டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம கா பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், மிளகா வந்து அரைச்சும் சேர்த்துருக்கேன். அப்படிங்கிறனால நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருந்தேன். ஆனால் காரம் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால நான் மறுபடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு இப்போ இது வந்து நல்லா வதக்கி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா சிம் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் தேவையான தண்ணி சேர்த்து ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது நம்ம பிளெயின் பிரியாணி அப்படின்னு செய்கிறோம் இல்லையா, இதுவே நீங்கள் நான்வெஜ் சேர்க்குறதா இருந்தால் இந்த டைமில் நம்ம வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம், மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன்னா வேக வச்சு சேர்த்துப்பாங்க, இல்லைன்னா காளான் சேர்த்து நீங்கள் செய்யலாம், இல்லை பன்னீர் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் இல்லைன்னா நம்ம நான்வெஜ் வந்து சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி அரிசி வந்து நம்ம எப்பயுமே வந்து ஒரு இருபது நிமிஷம் போல் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா பிரியாணி செஞ்சீங்க அப்படின்னா அந்த ரைஸ் வந்து உடையாமலும் அதே சமயம் நல்லா பஞ்சு மாதிரி நல்லா வெந்தும் வரும். ஸோ அந்த மாதிரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கணும். ஸோ நான் இன்னைக்கு ஒரு ரெண்டரை டம்ளர் வந்து அரிசி எடுத்துக்கிறேன். நான் பாசுமதி ரைஸ் வந்து எடுத்ததுனால ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் புழுங்கல் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ நம்ம ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறீங்கன்னா ஒன்றரை டம்ளர் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் புழுங்கல் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் சாப்பாட்டுக்கு செய்கிற அரிசியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது ரெண்டு டம்ளர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் மெஷர்மெண்ட்டு. ஸோ இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி தேவையான அளவுக்கு பார்த்து ஊற்றிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே சேர்த்து நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டேஸ்ட் இந்த டைமில் நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்பயுமே வந்து தண்ணியோடு இருக்கும்போது உப்பு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம ரைஸ் போட்டு அது வெந்து வரும்போது உங்களுக்கு கரெக்டான உப்பு வந்து இருக்கும். இப்போ அதே மாதிரி நல்லா வந்து தண்ணி தள தளன்னு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து அரிசி வந்து சேர்க்கணும் எப்பயுமே. இப்போ நல்லா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து கொதிச்சிருச்சு.
இப்போ நம்ம வந்து ஊற வச்சிருக்கிற அரிசியை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். எல்லா அரிசியுமே சேர்த்துட்டு ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த டைமில் காரம் இதெல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு காரம் இதெல்லாம் வந்து நீங்கள் எப்பயுமே வந்து குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி சேர்த்து நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சு வெந்து வரும் இல்லையா, அந்த டைமில் குக்கர் மூடி ஒரே ஒரு விசில் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். ஸோ இந்த டைமில் நீங்கள் எலுமிச்சம்பழ ஜூஸ் இருக்கு இல்லையா, அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து நான் சின்ன எலுமிச்சம்பழமாக இருந்ததுனால நான் ஒரு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சுக்கோங்க, அதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நான் அதையுமே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம எலுமிச்சம்பழம் சேர்க்கறதுனால இன்னுமே என்ன சொல்கிறது, சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு ரைஸ் வந்து. அவ்வளோதான். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் குறைஞ்சி இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த டைமில் நீங்கள் குக்கரை மூடிட்டு கரெக்டாக ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சுக்கோங்க. அதுவுமே நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காமல் மீடியம் தீயில வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக ஒரு விசில் மட்டும் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம அப்படியே தம்மில் விட்டுருங்க. ஸோ அது வந்து ஃபைனலாக ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தெரியும், ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக உங்களுக்கு அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேம் ப்ரொசீஜரில் நீங்கள் நான்வெஜ் இல்லைன்னா வேறு ஏதாவது நீங்கள் காளான் இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.